தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். kuppaimeni ஒரு அற்புதமான மூலிகை. இந்த kuppaimeni மலத்தை போக்கும், சளியை அறுத்து வெளியாக்கும். இந்த இலைகளை அரைச்சு விஷக்கடிகளுக்கு கட்டினா அந்த விஷத்தையே முறித்து குணமாக்கும். இந்த இலையை காய வச்சு பொடி செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா மூலம் பௌத்திரம் கூட சரியாகும். இது போல் இதோட பலன்கள் நிறைய இருக்குது. அதனால தான் இந்த மூலிகையில் உப்பு செஞ்சுட்டா தினமும் நாம் சாப்பிடுவோம். ஒவ்வொரு வேளை சாப்பாட்லையும் இதோட சத்து நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதை செய்கிறதுக்கு தான் kuppaimeni இலைகளை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சதை ஒரு ஃபில்டரில் இப்போ வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். அடுப்பில் ஒரு மண் பாண்டில் எடுத்து வச்சுக்குவோம். அதில் இந்த உப்பை கொட்டிக்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டீலோ இரும்போ வேறு எதுவுமே பயன்படுத்த வேண்டாம். மட்பாண்டத்தை மட்டுமே பயன்படுத்துங்க. அடுப்பில் தீயை நிறைய வச்சுக்கோங்க. இப்போது இந்த உப்பில் எடுத்து வச்சுருக்க kuppaimeni சாறை ஊற்றிக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கிளற ஆரம்பிக்கணும். நாம் ஊற்றின சாறு எல்லாமே மறையிற வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட சாறு மிச்சம் இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா சூடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், சாறு எல்லாமே வற்றி போச்சு. இதோட வறுக்கிறத நிறுத்திடலாம். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு ஆறின பின்னாடி ஒரு பீங்கான் ஜாடியில் போட்டு நாம் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நாம் குப்பை மேனியை யூஸ் பண்ணவே மாட்டோம். இந்த முறையில் செய்கிறதால நமக்கே தெரியாமல் kuppaimeniயை தினம் தினம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அதோட பலன்கள் ஒவ்வொரு வேளையும் நம்ம உணவில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் இதை செய்கிறதுக்கு முயற்சி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸை பார்க்குறதுக்கு Aram Foods சேனலுக்கு ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.